ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெற்றி துளசி சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, இப்போ நம்ம வெற்றிக்கு வந்து அத்தை பொண்ணு இல்லைங்கிற விஷயத்த வந்து துளசி வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. இப்போ அடிக்கடி நம்ம வெட்டி வேற துளசி வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க இல்லையா? இதை வந்து வெட்டியோட அக்கா தீபா வந்து ஈஸியாக கெஸ் பண்ணுவாங்க. அப்போ நம்ம துளசி என்ன பண்ணுவாங்கன்னா, தீபா கிட்ட போய் எனக்கா நம்ம வெட்டிக்கு அதாவது உங்களுக்கு அத்தை பொண்ணுன்னு யாரும் இருக்காங்களா அப்படின்னும் போது, இல்லையே துளசி எதுக்காக கேட்குற, இல்லை உங்கள் தம்பி தான் அடிக்கடி வந்து என்கிட்ட அத்தை பொண்ணு மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி என்னை சுட்டி காமிச்சிட்டு இருப்பாரு, அதான் கேட்டேன், மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னும் போது அப்போ தான் தீபாவுக்கு யோசனை வரும், எதுக்காக இப்படி போய் சொல்லி துளசியை மாற்றி வச்சிருக்கான் அப்படின்னு. அப்போ மறுபடியும் தீபா வந்து வெட்டிக்கிட்டே கேட்பாங்க, எதுக்காக நீ இப்படி அத்தை பொண்ணு இருக்கு அதுக்குன்னு சொல்லி வச்சிருக்க அப்படின்னு போதும், அக்கா அப்படின்னா துளசி கிட்ட நீ அத்தை பொண்ணு இல்லைன்னு சொல்லிட்டியா அப்படின்னு வெட்டி கேட்பாங்க. அப்ப நம்ம தீபாவும் அப்படி யாருமே இல்லையடா, எதுக்காக பொய் சொல்லணும் நீ அப்படின்னு போது உடனே வெட்டி பயப்படுவாங்க. ஐயோ காதல் விஷயம் தெரிய வந்துருமோ அப்படின்னுட்டு சொல்லி ஏது இதை சொல்லி சமாளிக்க முயற்சி பண்ணும் போதுதான் தீபாவுக்கு சந்தேகம் வரும். என்ன அந்த துளசி மேலே ஏதாச்சும் தப்பானது இருக்காடா சொல்றா அப்படின்னு போதும், ஐயோ அக்கா என்னக்கா இப்படி பேசுற, உன் தம்பியை போய் சந்தேகப்படுறியக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு மழுப்பும் போது அப்போ எதுக்காக அத்தை பொண்ணும் அது இதுன்னு சொல்லிட்டு இருந்த அப்படிங்கிறாங்க. உடனே வெட்டி வந்து பேச்சு மாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவாக்கா இப்போ நான் வயசு பையன் வேற, அடிக்கடி இந்த வீட்டுக்கு வரேன் இல்லையா, என் மேல இப்போ யாருக்கும் தப்பான அபிப்பிராயம் வரக்கூடாது இல்லையாக்கா, அந்த பொண்ணும் இப்போ கல்யாணம் பண்ணாம இருக்கா, அவளுக்கு என் மேல ஆசை வரக்கூடாது இல்ல, அதான் எங்களுக்கு ஒரு அத்தை பொண்ணு இருக்கு, அவ மேல எனக்கு ஆசை இருக்குன்னு சும்மா பொய் சொல்லியிருக்காக்கா, அதே மாதிரி நீயும் அந்த துளசிக்கிட்ட உண்மையை சொ இப்படியே சொல்லுக்கா, ஐயோ இதை நீ முன்கூட்டியே சொல்லியிருக்க, நானும் நமக்கு அத்தை பொண்ணு இருக்குன்னு சொல்லியிருப்பனே. ஆமாடா வட்டி, இப்போ நீ பணக்கார பையன் வேற, வளைச்சு போடலையும் பார்ப்பாங்க, அதனால நீ இப்படி சொல்றதுதான் சரி அப்படின்னு தீபாவும் முட்டாள்தனமா அந்த இடத்துல புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா கண்டிப்பா தீபாவுக்கும் துளசியை வந்து வெட்டி காதலிக்கிற விஷயம் தெரிஞ்சா சேரவே விட மாட்டாங்க. ஏன்னா துளசிக்கு வயசு வந்து முப்பத்தி ரெண்டு, நம்ம வெட்டிக்கு வந்து வயசு கம்மி. இதனால இப்படி வயசு அதிகமானவள, அதுவும் இப்போ ஜாதகத்துல வேற இவளோட திருமண வாழ்க்கை வந்து மோசமா இருக்கு, என் தம்பியை நான் இழக்க விரும்பல அப்படின்னு தீபா வந்து அந்த இடத்துல நம்ம வெட்டியோட காதலுக்கு எதிர்பார்க்கவும் வாய்ப்பு இருக்கு. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.